மாவட்டம் பொந்துக்குழி சுப்பையா நினைவாக Madagam P S Maran, Peravurani R T Vicky Balaji finance அவர்கள். இதுவரை ஒன்பது வண்டிகள். இன்னும் பதிவு செய்யக்கூடிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பேரனை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பரிசுகளை வழங்கி வருகின்றிருக்கிற கேப்டன் விஜயகாந்த் நினைவாக ரிடர்சனா ஏஜென்சிஸ் நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திரு நீலகண்டன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பெரிய மாடு இருக்கிறானே, ஏன்னா நம்ம ரெடியா இருக்கணும். நடுமாடு கரிச்சா மாடு எல்லாமே பதிவு பண்ணிக்கங்க. பந்தயம் தொடர்ச்சியா நடைபெறும். நான் பந்தயம் பார்க்க போயிட்டு நீங்க ஏன் சீட்டு எடுத்தீங்கன்னா கேட்கக்கூடாது. சீட்டு பதியவும் இங்க இருக்கிற பெரிய மாடு விட்ட உடனே நடுமாடு குழுக்கள் கரிச்சாளுக்கு, கரிச்சா போன உடனே பூஞ்சிட்டு குழுக்கள், பூஞ்சிட்டு போன உடனே குதிரை குழுக்கள். சிறப்போடு இங்கே வருகை கொண்டிருக்கிற எங்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அருமையப்பா வேலுசாமி அப்பா அவர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழல் மாநில துணை செயலாளர் கார்த்திகேயன் வேலுச்சாமி எங்கே இருக்க? அமைச்சர் வரவேற்க ரெடியா இருக்கிறோம். செல்ல மேலாங்க வந்தாச்சா? பைலட் போயிடுச்சு. சொல்லுங்க. பூஞ்சிட்டு மாட்டிற்கான முதல் பரிசு இருபத்தி அஞ்சாயிரத்தி நாற்பத்தி எட்டு வழங்கி வருகின்றிருக்கிற சாணாகரை கே ஆர் பாலு ராணி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கரிச்ச மாடெல்லாம் வந்து பதிவு பண்ணுங்க. கரிச்ச மாடு பூஞ்சிட்டு எல்லாம் எழுதுங்க வாங்க. பதிவு பண்றவங்க பதிவு பண்ணிக்கங்க. பந்தயம் பார்க்க போயிடாதீங்க. கரிச்சா மாடு பதிவு பண்றவங்க பந்தயம் பார்க்க போயிடக்கூடாது. பெரிய மாடு அந்த பக்கம் போன உடனே இங்கே சீட்டு குளிக்கிறவேன். ரெடியா இருக்கணும் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து.
ஐயா ஆமாண்ணே.
மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை விழா மேடைகளை பதிவு செய்ய அழைக்கின்றோம். பதிவுகள் நடைபெறுகிறது. எழுதுங்க எழுதுங்க. வடவையில் ஆர் கே சேர்வை. வடக்கு ஒன்றியம் திரு இளங்காதன் அவர்களை விழாமடை கிடக்கின்ற வந்தாச்சா? இளங்காத மேலவாங்க. கண்டிப்பான முறையில மாடு அடைச்சு ஓட்டக்கூடாது. அடைச்சு ஓட்டுனா ஐயாயிரம் ஆறு மாசம், தண்ணி ஊத்துனா மூவாயிரம் ரெண்டு மாசம், கொடியில திருப்புனா ஆறு மாசம், ஃபைன் அவதாரம் ரெண்டாயிரம்.
வடக்கு ஒன்றிய செயலாளர் இளங்கோவன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சாரதிகளை நல்லா கேட்டுக்குங்க. நானா அறிவிக்கல, சங்கத்தினுடைய விதிமுறைப்படி அறிவிக்கிறார். தஞ்சை மாவட்ட சங்கத்தினுடைய விதிமுறை. தண்ணி ஊற்றுனாலும் மாடு அடைச்சாலும் அவதாரமும் உண்டு, தடையும் உண்டு. சாரதிகள் சரி பண்ணிக்கங்க. எதிர்வருகிற எட்டு ரெண்டு சனிக்கிழமை குன்றாமரை காட்டில் இரண்டு செட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
இந்த அண்ணன் மட்டும் கேட்டுறாதீங்க, வந்ததே குழப்பிட்டு போயிடுவாரு, அவரை கேட்டுறாதீங்க, அவரை கேட்காதீங்க.
எட்டு மைலுக்கு இருபதாயிரம், ஆறு மைலுக்கு பதினஞ்சாயிரம், நான்கு பரிசுகள், கொடி பரிசுகள் எல்லாம் உண்டு.
கட்டையா குட்டையா ஒருத்தர் இருப்பாராம், கட்டையா குட்டையா ஒருத்தர் இருப்பாராம். அவர் தான் சொன்னார், அவர் பேர் தெரியலையே.
பெரிய மாடு இதுவரை ஒன்பது வண்டிகள் உள்ள இருக்கிறதா?
திரும்ப சொல்லுங்க.
ஒன்பது வண்டி ரெடியா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அமைச்சர்கள் எல்லாம் வரணும். நம்ம கூப்பிட்டுக்குவோம், சீட்டு கூப்பிட்டுக்குவோம். இந்த மேடைக்கு பின்னாடி உள்ள வண்டியெல்லாம் எடுங்க, தயவு செய்து போங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே இங்கே வரப்போறாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல இடையூறு இல்லாமல் நல்லா அந்த பக்கம் போங்க. உங்களை இருக்கிற உள்ள அந்த கூட்டத்தை கலத்திக்கங்க. பின்னாடி உள்ள வாகனம்லாம் எடுங்க, அப்புறப்படுத்துங்க. வேலுச்சாமி ஐயா நம்ம சொல்றாங்க கேளுங்க.
இந்த வாட்டர் சர்வீஸ், இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கிற வண்டி எடுத்து உரம் போடுறேனே.
இருங்க தலைவரை அண்ணா, எங்க தலைவர் நாராயண தலைவர்
நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சாரா முருகனை வழக்கறிஞர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் தானே இவனோட தலைவரை.
அந்த போங்க, எல்லாருமே இந்த வாட்டர் சர்வீஸ் போங்க. அண்ணே, கழக தோழர்கள், கழக தோழர்கள் எல்லாருமே போங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையினார் சானா முரசொலி அவர்கள் வந்து வரவேற்று கொண்டிருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு முரசொலி அவர்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார். அந்த வண்டியை கூட்டு வந்துருங்க, ரோட்டில் உள்ள வண்டியை.
நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சானா முரசொலி ஐயா வருகை கொண்டிருக்கிறார். அவர்களோடு இணைந்து மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் துரை சந்திரசேகரன் அவர்களும் வருகை கொண்டிருக்கிறார். காதுல வாங்கிக்க போவாங்க, டக்குனு வாட்டர் சர்வீஸ் கிட்ட போங்க, எம்பியை வரவேற்க.
வண்டியை போக சொல்லுங்க, வண்டியை போடு, அந்த டூ வீலர்லாம் எடுத்துட்டு போங்கண்ணே.
எதிர்வருகின்ற இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சை மாவட்டம் நாட்டாணிக்கோட்டை கோட்டை போர்வெல் அசோசியேட் நண்பர்களின் சார்பாக நடத்தப்படும் முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இழுகை பந்தயம். பெரிய மாட்டுக்கு பரிசு பதினஞ்சாயிரம், சின்ன மாட்டுக்கு பனிரெண்டாயிரம். ஏழு மைல் ஐந்து மைல். எதிர்வருகின்ற இருபத்தி மூணு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை.
பைக்கெல்லாம் போயிருங்க, பந்தயம் பாக்குறவங்க பைக் போயிருங்க, தயவு செய்து பைக்கெல்லாம் போங்க, கொடி திருப்ப போறவங்க போங்க. மரியாதைக்குரிய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சானா முரசொலி வழக்கறிஞர் ஐயா அவர்களும் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் துரை சந்திரசேகரன் அவர்களும் செல்லும் சில நேரத்தில் விழா மேடைக்கு வருகை இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினை சார்ந்த சுற்றுச்சூழல் அணியினரும் கழக தோழர்களும் தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் மாற்று சர்வீஸ் கிட்ட போங்க. எம்பி ஐயா வரவேற்பு கொண்டு வாங்க.
திராவிட முன்னேற்ற கழக சுற்றுச்சூழல் அணி ஸ்ரீ பிள்ளையார் குரு நண்பர்கள் அசோசியேஷன் நடத்துகிற இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழாவிலே தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவையொட்டி நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தய விழாவை சிறப்பிக்க இன்னும் சற்று நேரத்திலே இந்த விழா மேடைக்கு வருகை தர இருக்கிறார் தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் உயர்திரு அண்ணன் சா முரசோலி அவர்களும் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த பந்தய விழாவை சிறப்பிக்க இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்க.
எந்த வீடியோ?
அந்த பஸ்ஸுக்கு வழி விட்டுருங்க, கல்லூரி பஸ்ஸுக்கு, இந்த காலேஜ் பஸ்ஸுக்கு வழியை விடுங்க.
அதான் வேற சேனல்ல வந்துருச்சு. குரூப்ல லிங்க் போட்டு அதான் லிங்க் வந்துருச்சு. பேரே கிளம்பிட்டு இருக்கேன்.
முன்னாடி இருக்கிற வண்டியில இருந்து ஓரமா போடுங்க, தயவு செஞ்சு காவல்துறையிலிருந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பெரிய மாடு இந்த சற்று நேரத்தில் விட போறோம். பதிவு பண்ணியிருக்கக்கூடிய மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தயவு செஞ்சு தயார் நிலையில சொன்னதுக்கு அப்புறம் மாட்டை
பேராவூரணி பேரூராட்சி மன்றத்தினுடைய துணை பெருந்தலைவர் கி ஆர் பழனிவேல் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று கொண்டாடப்படுகிறது.
பேராவூரணி பேரூராட்சியினுடைய துணை பெருந்தலைவர் அருமையினம் திரு கீனாரா பழனிவேல் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
எதிர்வருகிற பங்குனி மூன்றாம் தேதி கோராவயல் காடு திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் நடத்துகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் பரிசு ஐம்பதாயிரம். பங்குனி மூணு.
பேராவூரணி ஒன்றியத்திலையும் சத்திரம் ஒன்றிய ரெண்டு ஒன்றியத்திலையும் பந்தயம் எல்லாம் நடத்துவோம். முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அனைத்து கிராமத்தார்கள், மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம புதுக்கோட்டையில் வள்ளி திருமண கூட்டம் போட்டு பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்ச்சி இடைவிடாமல் நடத்த வேண்டும் என்று பெரும் முயற்சியின் வாயிலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். அது தொடர்ச்சியா நம்ம அதை கண்டினியூ பண்ணிடணும். அனைத்து கிராமத்தார்களும் இளைஞர்களும் ஒத்துழைப்பு தரணும். சிறப்போடு எளிய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய நெஞ்சம் நிறைந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணை செயலாளர் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி. கீரனூர் பந்தயம் நடைபெறுகிற போது இந்த இனிய வேளையிலே.
பதிவு நடைபெறுகிறது.
எங்களது அழைப்பை ஏற்று திருப்பூர் விழா அரங்கம் தம்பி பாலாவை வருக வருக என வரவேற்கின்றோம். அவருக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
பதிவு செய்த பெரிய மாட்டு வண்டியிலே பங்கேற்று பதிவு செய்திருக்கக்கூடிய மாட்டு வண்டி நெகிழ்ச்சியாக நிலையிலே தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுரேந்திரன் வீரர்களும் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் பதிவு செய்யும் பெரிய மாடு.
காவல்துறை அறிவிப்பு. வண்டி பதிவு செய்யறதுதான் வண்டி பின்னாடி போகாதீங்க, பார்க் பண்ணாதீங்க, எங்க இடையில ஓரம் கட்டி வைங்க. அவங்க காவல்துறை அதிகாரிகள் சாவியை பறிமுதல் செய்வாங்க. நீங்க சாயந்தரம் தான் பைக் வாங்கலாம். அதனால பைக்கு வண்டி பின்னாடி போகக்கூடாது. பார்க் பண்றது ரோட்டு ஓட்டுல பார்க் பண்ணாங்க. எட்டி கொண்ட பைக்கை வண்டி போட்டையில ஒரே கூட்டமா இருங்க. எட்டி கொண்ட மேடைக்கு பின்னாடி பைக் ஒரு தொகை நிற்கிது. வண்டி ஃபுல்லா அதில் போட்டுருவாங்க. கொஞ்சம் தயவு செய்து அந்த பைக்கை எடுத்து கொண்டு போய் ஓரமாக ஓரம் கட்டி வைங்க. இது காவல்துறையோட எச்சரிக்கை. நாங்க யாரும் எதுவும் சொல்ல முடியாது. பைக்கை பறிமுதல் செஞ்சிருவாங்க. வண்டி பின்னாடி மன்றத்து வண்டியை தவிர காருக்கு பின்னாடி எந்த பைக்கும் போகக்கூடாது. அதே மாதிரி கொடியில ரெண்டு பேரை தவிர மாட்டை கொடியில பிடிக்கப்படாதான். அதையும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு மேல நீங்க இருந்துச்சுன்னா மன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுதான் உங்களுக்கு.
யாரும் சைக்கிள் போகாம காவல்துறையுடைய எச்சரிக்கை. காவல்துறை எச்சரிக்கை. எந்த பைக் வச்சிருந்தாலும் நீங்க உங்களுக்கு அனுமதி இருக்காங்க. எந்த பைக்கையும் பின்னாடி போகாதீங்க.
நீங்க எடுக்கிற வீடியோ வந்து நாங்க சங்கத்துல கேட்கிற போது ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கணும். நான் அந்த இடத்துல வந்தேன், கட்டாயி போச்சு, எடுக்கல, அந்த சாட்சி சொல்றாரு, நீங்க கேமரா எடுக்க வேண்டாம். நாங்க சங்கத்துல எங்களுக்கு சந்தேகப்பட்டு கேட்டோம்னா அனைத்து நிகழ்ச்சிகளையும் கரெக்டா காட்டுற கேமராவா இருந்தா எடு, இல்லைன்னா பயந்தா நிப்பாட்டிக்கணும்.
திராவிட முன்னேற்ற கழக சுற்றுச்சூழல் அணி ஸ்ரீ பிள்ளையார் குரு நண்பர்கள் அசோசியேஷன் நடத்துகிற இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பொங்கல் விழா
யார் வச்சிருக்குது பாஸ்வேர்டு? யார் யார் வச்சிருக்குது பாஸ்வேர்டு?
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவையொட்டி நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தய விழாவில் முத்தான முதல் பந்தயமாக ஆவலோடு அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிற்கான வண்டி பந்தயமானது இன்னும் சிறு மணி துளிகள் இல்லை.
பாஸ்வேர்டு சொல்லு ப்ரோ.
பெரிய மாடு விட போறோம். சீட்டு பதிவு செய்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் சீட்டு பதிவு செய்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள், அதில் பங்கேற்கக்கூடிய சாரதி, உதவி சாரதிகள் தங்களை தயார் நிலையில் இருக்கவோ, நாங்கள் அறிவித்த கையோட எப்போ நாங்கள் மாட்டை எல்கைக்கு கொண்டு வாங்கன்னு சொன்ன கையோட தயாரா இருக்கணும். சொன்ன டயத்துக்கு குறித்த நேரத்துக்கு எல்கைக்கு உங்க மாட்டை கொண்டு வந்துடணும். அஞ்சு செட்டு வண்டி பந்தயத்துக்கும் சீட்டு பதிவு நடைபெறுகிறது.
கேமராமேன் நானும் தான்
மூணு செட்டு மாட்டு வண்டி பந்தயம், ரெண்டு செட்டு குதிரை வண்டி பந்தயம், மொத்தம் அஞ்சு செட்டு வண்டி பந்தயம்.
வண்டி லைவா போகும் பாத்தனா.
அண்ணன் நடராஜன் அவர்களை மேடைக்கு வருகிறவர்கள் அன்போடு அழைத்து அண்ணனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. சீட்டு பதிவு நடைபெறுகிறது. எல்லா பந்தயத்துக்குமே சீட்டு பதிவு பண்றோம். அஞ்சு செட்டு பந்தயத்துக்குமே
இல்ல, அது ஓடிட்டு இருக்கு உள்ள.
எங்களுக்கு கொடி பரிசு வழங்கி சிறப்பித்த கேப்டன் அவர்களை நினைவாக நிதர்சனா ஏஜென்சி உரிமையாளர் நீலகண்டன் அவர்களை அன்போடு விழா மேடைக்கு வரவேற்கிறோம். இந்த மேடைக்கு முன்னாடி டூ வீலர்கள் வாகனங்கள் ஏதாவது இருந்தால் எடுத்துருங்க. இன்னும் நேரமாக கூட்டம் அதிகமாகிறோம். வண்டியை வெளியே கொண்டு போக முடியாது. இப்போ இல்லை பைக்கு எல்லாம் கொண்டு வெளியில கொண்டு போயிருக்க. அப்படியே மாடை அடைச்சி ஓட்டக்கூடாது, தண்ணி பீச்சு அடிக்கக்கூடாது. மீறினா என்ன?
எங்களது அழைப்பை ஏற்று மாப்பிள்ளை முத்தமிழ் அவர்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம். அவருக்கு பொன்னாடை பத்திக்கிறது.
சேது மாவாசத்திரத்தினுடைய ஒன்றிய பெரும் தலைவர் அண்ணன் மூணாகினா முத்துமாணிக்கம் அவர்களை வருக வருக அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணன் திரு முத்தமிழ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆவலோடு அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பெரிய மாடு இன்னும் சற்று நேரத்தில் விட போறோம். ஆவண ரோட்ல மேடைக்கு அங்கிட்டு அந்த உண்டியல் ஸ்டாப்பு, விஎஸ்எம் காய்கறி குடோன் பக்கத்துல, அதே மாதிரி ஜிஎன்பி வாட்டர் சர்வீஸ் பக்கத்துல இந்த கிடைக்கக்கூடிய வண்டிகள்லாம் எடுத்து தயவு செஞ்சு ஓரமா நிப்பாட்டுங்கன்னு பார்வையாளர்களுடைய கவனத்திற்கு இங்கே கொண்டு வந்திருக்க டூ வீலர்களை ஓரமா கொண்டு போயிருங்க. குழந்தைகள் இருந்தா கையில பிடிச்சுக்கோங்க. மாடு விட நேரத்தை ரொம்ப கவனம். அஞ்சு செட்டு வண்டி பந்தயத்துக்கு சீட்டு பதிவு நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த பெரிய மாட்டுக்கான வண்டி பந்தயத்தை குத்து விளக்கேற்றி கொடியசைத்து துவக்கி வைக்க வருகை தர இருக்கக்கூடிய தஞ்சை நெற்களஞ்சியமே தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சா முரசொலி அவர்களும் அவரோடு இணைந்து தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் விழா மேடைக்கு இன்னும் சற்று நேரத்தில் வருகை தந்து குத்து விளக்கேற்றி கொடியசைத்து முதல் பந்தயமான பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை இனிதே சீரும் சிறப்போடு துவக்கி வைத்திருக்கிறார்கள்.
நம்ம ஆளுதான் அந்த பையன் தான் ப்ரோ. சும்மா அப்படியே.
தயவு செஞ்சு போகாதே, ஒத்துழைப்பு கொடுங்க. தம்பி Raj YouTube channel, Lavanya YouTube channel, தம்பி நான் ஆளை காணும்
ஆ, என்ட்ரன்ஸ்ல என்ட்ரன்ஸ்ல நில்லுங்க, என்ட்ரன்ஸ்ல நில்லுங்க, வந்துடுறேன்.
வந்துட்டாங்க பாலா.
ஆ
நேற்று இன்னைக்கு வரைக்கும் ஆபரேட்டர் வேலையை சிறப்பாக செஞ்சிருக்க தம்பி பாலா அவர்கள்.
மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாட்டு வண்டி, குதிரை வண்டி உரிமையாளர்களை, சாரதி உதவி சாரதிகளை எங்கள் திராவிட முன்னேற்ற கழக சுற்றுச்சூழல் அணி ஸ்ரீ பிள்ளையார் குரூப்ஸ் நண்பர்கள் அசோசியேஷன் சார்பாக அன்போடு வருக வருக வரவேற்கிறோம். கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் திரு சிவா அவர்களை அன்போடு வருக வருக விழா மேடைக்கு வரவேற்கிறோம். கிராம நிர்வாக அலுவலர் சிவா அவர்களை மேடைக்கு வருக வருக அன்போடு வரவேற்று அவருக்கு சால்வை அணிவிக்கப்பட இருக்கிறது. பெரிய மாட்டில் பங்கேற்கக்கூடிய மாட்டு வண்டி உரிமையாளர்கள், சாரதி, உதவி சாரதிகள் தயாரா நின்றுக்குங்க. அறிவிச்ச கையோட மாட்டை எங்களுக்கு கொண்டு வாங்க சொன்னதுக்கு அப்புறம். கிராம நிர்வாக அலுவலர் திரு செந்தில் அவர்களை மேடைக்கு அன்போடு வரவேற்கிறோம். கிராம நிர்வாக அலுவலர் திரு செந்தில் அவர்களை விழா மேடைக்கு அறிவித்து அழைத்து அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதைக்குரிய மாட்டு வண்டி, குதிரை வண்டி உரிமையாளர்களே, பெயர்களை பதிவு செய்ய தொடர்ந்து வந்து பதிவு செஞ்சிருங்க. விழா மேடையில் பெயர் பதிவு நடைபெறுகிறது. அன்னை குட்டியப்பண்ண பெயர் பதிவு பண்ணிட்டு இருக்காரு.
வழக்கறிஞர் மாப்பிள்ளை கரிகாலனை என் மன்றம் வருக வருக என வரவேற்று மரியாதை செலுத்தப்படுகிறது.
பென்ஸு.
அழைப்பேற்று வருகை தந்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர் அவர்களை வருக வருகை அன்போடு மேடை அழைக்கிறோம். நேரமாயிட்டிருக்கு. சீட்டு பதிவு பண்ணக்கூடிய மாட்டு வண்டி குதிரை வண்டியினுடைய உரிமையாளர்கள் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுத்து பெயர்களை விரைந்து பதிவு செய்யவும்.
நான் இல்லை, அது வேற சேனல். ஓரத்தில் போ, ஓரத்தில் போ, வண்டி வருது, ஓரத்தில். அண்ணா மணி அண்ணா,
அப்ப அந்த கேமராமேன் அங்க போங்க, அந்த வாரி சர்வீஸ் கிட்ட அவங்க அமைச்சர் வர்றாங்க, அங்க ஒரு ஆள் போங்க.
இதை கைலியோட போக சொல்றியா? யாரு இந்த உள்ள ஏதோ பேட்டரி சார்ஜ் போட போயிருக்காரு.
என்ன இதை போட்டுட்டு இருக்காரு? இது தெரிஞ்சிருந்தா பேண்ட் ஏதாச்சும் போட்டு வந்திருப்பேன்டா. இப்போ வண்டியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறியா? ஆ, என்கிட்ட வண்டி எடுத்துட்டு வா. ஏன் அதில் போக போறீங்களா? நமக்கு தான் புல்லட் இருக்க. சும்மா தானே வீட்டில் போய் பேண்டை மாற்றிட்டு வந்தோமா, உள்ள கேமரா தூக்கிட்டு தெரியும். என்கிட்ட வண்டி எடுத்துட்டு வா, போ.
எங்களது அழைப்பை ஏற்று லாவண்யாவை வருக வருக என்ற வரவேற்கின்றோம்.
அழைப்பேற்று வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காளைகளின் காதலி யூடியூப் மண்வாசம் லாவண்யா அவர்களை திராவிட முன்னேற்ற கழக சுற்றுச்சூழல் ஸ்ரீ பிள்ளையார் குரு நண்பர்கள் அசோசியேஷன் சார்பாக வாங்க லாவண்யா, நல்லா இருக்கீங்களா? வாங்க மேடைக்கு வாங்க. தமிழ்நாட்டில் எங்கே மஞ்சு விரட்டு நடந்தாலும் ஜல்லிக்கட்டு நடந்தாலும் ரேக்லா ரேஸ் நடந்தாலும் அந்த மண்ணினுடைய பெருமையை உலகுக்கே எடுத்து காட்டக்கூடியவங்க தான் நம்ம மண்வாசம் காளைகள் காதலி லாவண்யா யூடியூப் அவர்கள். ஒவ்வொரு வருஷமும் வருவாங்க. போன வருஷம் வரல, இந்த வருஷம் வந்தாச்சு.
சிறப்போடு விழா மேடைக்கு பொறுமையா இருங்க நீங்க. சிறப்போடு இந்த விழா மேடைக்கு வருகை கொண்டிருக்கிற நமது நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தொகுதியினை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர், தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே ஒரு மருத்துவத்துறைக்கு சொல்லி அதை செய்து கொடுத்த ஒரு மாண்புமிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஐயா முரசொலி ஐயா அவர்களையும், அவர்களோடு இணைந்து வருகை தந்திருக்கிற மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் துறை சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் துறை சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியின் சார்பாகவும் நீலகண்ட பிள்ளையார் அசோசியேஷன் குரூப் நண்பர்கள் சார்பாகவும் பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. மரியாதைக்குரிய மாவ மத்திய மாவட்ட கழக செயலாளர்களுக்கு வேலுச்சாமி ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார். மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.